நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஒரு சின்ன ஒரு கடிதமோ இல்லை ஒரு குறிப்போ எழுதணுன்னா கூட அப்படி தான் செய்வோம். எதுக்கு? ஞானக்கடவுள் அவர். அவரை நினச்சி நம்ம செய்யும்போது நம்ம காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும்ன்றது தானே நம்ம செய்யறது. குட்டு போட்டுக்கிறோமே, எதுக்கு? பிரெயினில் ஒரு அதிர்வு வரணும். நம்ம தோப்புக்கரணம் போடுறோம், எதுக்கு? இப்போ என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க எல்லாரும். அந்த காலத்துலேயே நம்ம செய்வோம் இல்லையா? அது எவ்வளவு நல்லது. அப்போது ஞானத்துக்கு கடவுள், ஞானக்கடவுள் யார்? பிள்ளையார். ஸோ இந்த பிள்ளையார் எப்படி, அவரோட உருவம் எப்படி? பெரிய காதுகள். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனித்து கேளு அப்படின்னு. இந்த சின்ன கண்ணு கூர்மையாக எல்லாத்தையும் பார்த்துக்கோ. அடுத்து தும்பிக்கை. அதுக்கு நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லையா? அப்படிதான் நம்ம லிட்டில் ஜெம்ஸோட பாடங்கள், கல்வி இருக்கிறது.